இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 234உடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன், டென்மார்க் செய்திகள். போலந்துக்கு போர் விமானங்களை அனுப்ப இங்கிலாந்து முடிவு செய்திருக்கிறது. வான்வெளி தாக்குதல்களுக்கு எதிராக போலந்துக்கு உதவ விமானங்களை அனுப்புகிறது. பிரித்தானியாவுக்கு 5 மில்லியன் பவுண்ட்ஸ்களை முதலீடு செய்வதாக கூகுள் நிறுவனம் அறிவித்திருக்கிறது. ஏஐ திறனை சமூக சேவைகளை மேம்படுத்துவதற்கும் இந்த அல்பெட்டின் தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். கூகுளின் கணிப்பின்படி ஆண்டொன்றுக்கு 2250 பேருக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறது. மான்செஸ்டரில் 15 வயது சிறுவனுக்கு கத்தி குத்து. அதற்காக 13 வயது சிறுவன் ஒருவன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைத்து விசாரிக்கப்பட்டு வருகிறார். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் 16ஆம் தேதி இங்கிலாந்து வருகை தந்து 18ஆம் தேதி 3 நாட்கள் விஜயம் செய்தார். அப்போது அவருடன் அருகில் இருந்த அவருடன் மேசையிலிருந்து உணவில் பங்கு பற்றியவர்கள் தொழில்நுட்பம், நிதி, விளையாட்டு, ஊடக உலகங்கள் மற்றும் அரசாங்கத்தைச் சேர்ந்த அதிகாரிகளும் வரிசையாக இருந்தனர். வெள்ளை மாளிகையின் உதவியாளர்கள், வணிகத் தலைவர்கள் மற்றும் ஆங்கில பிரபுக்களும் பெண்களுடன் மேசையில் அமைந்திருந்தனர். இவர்களுடன் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னன் அவர்களும் அவரது பாரியார் அவர்களும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய மனைவியாருடன் வேல்ஸ் இளவரசியும் வேல்ஸ் இளவரசரும் அவருடன் கலந்து விருந்தில் பங்கு பெற்றனர். இவர் இரண்டாவது அரச பயணமாக இங்கிலாந்து வருகை தந்திருக்கிறார். முதலாவது பயணமாக இங்கிலாந்து ராணி எலிசபெத் காலத்தில் ஒரு முறை விஜயம் செய்திருக்கிறார். மேலும் 116 வயதுடைய மூதாட்டி உலகில் வயது கூடிய ஆறாக கணிக்கப்பட்ட அவரை மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். அந்த பெண்மணி சார்ல்ஸ் அவரின் கையை பிடித்த வண்ணம், உங்களை காதலித்து திருமணம் செய்ய பல பெண்கள் காத்திருக்கிறார்கள், விரும்புகிறார்கள் என்று அவர் கூறினார். அவர் 21/8/1909ஆம் ஆண்டு பிறந்தார்.
லண்டன் உட்பட முக்கிய நகரங்களில் சைபர் தாக்குதல். இதனால் விமான சேவை கடுமையாக பாதிப்பது. 20/9/25 அன்று பெல்ஜியம் பேர்லின் கீத்ரூ விமான நிலையத்தில் இந்த சைபர் தாக்குதல் இடம்பெற்றது. இதனால் விமானங்களின் வருகை புறப்பாடு எல்லாம் தாமதமானது. சில விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டது. பயணிகள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஒரே இரவில் பிரித்தானியாவில் வந்தடைந்த 1000க்கு மேற்பட்ட அகதிகள். கடந்த வெள்ளியன்று ஒருவர் பிடிபட்டு 1 in 1 out என்ற இதில் அவரை சென்று இரண்டாம் நாளாக 13 படகுகளில் 1072 பயணிகள் பிரித்தானியாவுக்குள் வந்திருக்கிறார்கள். 25ஆம் ஆண்டில் இதுவரை 32,103 அகதிகள் வந்திருக்கிறார்கள். 21/9/25 அன்று பிரித்தானியா பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துள்ளது. அங்கீகாரத்து அறிக்கையையும் வெளியிட்டு இருக்கிறது. டென்மார்க் செய்திகள். டென்மார்க்கின் நோவோ நோர்டிஸ்க் மருந்து துறையின் ஏற்றுமதியில் டென்மார்க்கானது பொருளாதாரத்தில் ஐரோப்பாவை விட 2 வருடங்களாக முன்னணியில் இருந்தது. இப்போது அந்த நிறுவனம் ஆட்குறைப்பு செய்து வருகிறது, லாப நோக்கம் கருதி. 26ஆம் ஆண்டு ரூவோசியன் பாடல் போட்டியை பங்கேற்பதற்கு நிபந்தனைகளை டிஆர் அமைத்துள்ளது. டெனிஸ் ஒளிபரப்பாளர் டிஆருக்கு இதனை சுட்டிக்காட்டி இருக்கிறார். அதாவது அவர் அளித்த அறிக்கையில் கலாச்சாரம், விவாதம் மற்றும் இசையின் மூத்த ஆசிரியை இசை யூரோவிஷன் போட்டியில் பங்கு பெற்பது குறித்து டெனிஸ் ஒளிபரப்பாளர் நிலைப்பாட்டை சுட்டிக்காட்டியுள்ளார். டென்மார்க்கின் தலைநகரில் பாதுகாப்பு அமைச்சர் கடந்த வாரம் நாட்டின் இராணுவம் போயிங் BAN கடற்படை வாங்கக்கூடும், பரோயா தீவுகள் மற்றும் கிரீன்லாந்து தீவுகளை கண்காணிப்பதை அதிகரிக்க உதவும் என்றும் நீர்மூழ்கி கப்பல் கடலில் சாய்ந்து ரோந்து போவதற்கு விமானம் திறக்கக்கூடும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். டென்மார்க்கின் தனது டென்மார்க் ஆயுத களஞ்சியத்தை பலப்படுத்துகிறது.
மெட்டா பேட்டிசன் அவர்கள் முதல் முறையாக இந்த நீண்ட தூர ஏவுகணையை துல்லிய ஆயுதங்களை வாங்க போவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இது பல நாடுகளின் அச்சுறுத்தல்களுக்காக இந்த ஆயுதங்களை வாங்க இருக்கிறார். நன்றி, வணக்கம்.